வணக்கம், welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் எள்ளு வேர்க்கடலை சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்தியான ஒரு லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஜஸ்ட் நம்ம மூணே பொருள் தான் சேர்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஒரு ரெசிபி. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அதில் அரை கப் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிறது வந்து கால் கப் மெஷர்மெண்ட், அதனால ரெண்டு கால் கப் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை வந்து மிதமான தீயிலே வச்சு கைவிடாமல் நல்லா வந்து இந்த நெய் எள்ளை வந்து வறுத்து எடுக்கணும். நம்ம சில எள் வந்து நம்மளுக்கு படபடன்னு பொரியிற சவுண்டு கேட்கும், சில எள்ளில் வந்து அது கேட்காது. ஸோ கரெக்டான பக்குவத்தில் எப்படி வறுத்து எடுக்கணும் அப்படின்னா, நம்ம எள்ளு வறுபட வறுபட வந்து நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். அதோட கலர் வந்து லேசாக மட்டும் மாறும், லைட் கோல்டன் கலராக மாறும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்துட்டோம்னா லட்டோட டேஸ்ட்டே வந்து மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா லேசாக நம்ம சேர்த்ததை விட இப்போ கலர் வந்து லேசாக மாறி இருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு பவுலுக்கு மாற்றி வச்சிடணும். ஏன்னா பேனோட ஹீட்டில் அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வறுபட்டு கலர் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நல்லா ஆற விட்டுடலாம். அதே பேன்லேயே ஒரு கால் கப் அளவுக்கு காஞ்ச வறுக்காத வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்ல மிதமான தீயிலே வச்சு கைவிடாமல் கிளறி கிளறி ஒன்று போல் லைட்டாக அந்த மேலே வந்து ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையும் வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வந்திருக்கு. அதோட தோல்லலாம் வந்து இந்த மாதிரி ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி இதை வந்து மெதுவாக வறுத்து எடுக்கணும். அப்போ தான் ஒன்று போல் உள்ள வரைக்கும் நம்மளுக்கு வறுபடும். இதையும் ஒரு பவுலில் மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. இதோட தோலை வந்து நம்ம எடுத்துடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தோல் வந்து ஈஸியாக உரிக்க வந்துடும். இந்த மாதிரி எல்லா வேர்க்கடலையோட தோலையும் நம்ம உரித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நீங்கள் ஏற்கனவே வறுத்து தோல் உரித்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அதையே கூட நீங்கள் இதே மாதிரி கால் கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வந்து ரெடியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளுமே வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போது இந்த வேர்க்கடலையை நல்ல ஒரு காஞ்ச பிளெண்டர் ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். ஏ கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து பல்ஸ் மோடில் விட்டு விட்டு, ஹை ஸ்பீடில் நம்ம அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அது நல்லா பவுடர் ஆகிற மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, வறுத்து எடுத்து வச்சிருந்த எள்ளுமே வந்து நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் அதை செய்யணும். இதையும் அந்த பிளெண்டர் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வேர்க்கடலை எப்படி அரைச்சோமோ அதே மாதிரி தான் இதையுமே வந்து ஹை ஸ்பீடில் நம்ம அரைக்காமல் பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி அரைச்சோம்னா அது நல்லா ஒன்று போல் நம்மளுக்கு பவுடர் ஃபார்மில் கிடைக்கும்.
இப்போ எள்ளுமே வந்து நல்லா இந்த மாதிரி அரைச்சாச்சு. பவுடர் மாதிரி இருக்குது பாருங்கள். பல்ஸ் மோடில் அரைச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி வரும். இது கூட வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் சேர்க்குறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கால் கப் சேர்த்தேன். இப்போ இன்னொரு கால் கப் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதே மாதிரி பல்ஸ் மோட்லேயே நம்ம விட்டு விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சப்போஸ் எள்ளும் வெல்லமும் ரொம்ப மிக்ஸ் ஆகாமல் இருந்ததுன்னா இடையில ஆஃப் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப அதே மாதிரி பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிருக்கு. இதெல்லாம் மறுபடியும் ஸ்பூனில் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூட நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா பல்ஸ் மோடில் தான் அரைக்கணும். மறுபடியும் பல்ஸ் மோடில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். இடையில வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகாத மாதிரி இருந்ததுன்னா ஆஃப் பண்ணி மறுபடியும் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டு மறுபடியும் பல்ஸ் மோடில் அரைச்சி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த மிக்சரே வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கட்டிகள்லாம் இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் உதுத்து விடுற மாதிரி நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு தடவை. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம கை கொள்கிற அளவுக்கு இந்த மிக்சரை எடுத்துட்டு அப்படியே இப்படி அழுத்தி பிடிச்சிங்கனாலே வந்து ஈஸியாக உருண்டை பிடிக்க வந்துடும். இப்படி அழுத்தி பிடிக்க பிடிக்க வந்து நம்ம எள்ளுலையும் வேர்க்கடலையிலையுமே வந்து எண்ணெய் தன்மை இருக்கிறதுனால அந்த இதுலேயே வந்து இது நல்லா ஈஸியாக உருண்டை பிடிச்சிடலாம். நம்ம எக்ஸ்ட்ரா நெய்யோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறும் இந்த மூணு பொருள் வச்சே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். எவ்வளோ ஈஸியாக உருண்டைகளாக வந்துச்சு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒரே சைஸ் பால்ஸாக வந்து அப்படியே உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். எல்லாத்தையுமே உருண்டைகளாக உருட்டியாச்சு. எனக்கு நான் எடுத்திருந்த மெஷர்மெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு லட்டு கிடச்சிது. உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டி வேணும்னா நீங்கள் இதே இதே ப்ரொப்போர்ஷன்லேயே நீங்கள் அதிகமான ரேஷியோ போட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு அதிகமான குவான்டிட்டி வேணும்னா நீங்கள் இதே இதே வந்து அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க இந்த ரேஷியோவையே. இப்போது லட்டு எல்லாமே ரெடி. இங்கே பாருங்கள், உடச்சி காட்டுறேன். சூப்பர் சாஃப்டாக இருக்கும். வாயில் போட்டதுமே கரையிற அளவுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்தது அப்படின்ற கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.